நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது ODI போட்டி நியூசிலாந்து 2 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த தொடரையும் கைப்பற்றிருக்கு 3-0. நியூசிலாந்து தொடர்ச்சியாக 10 சீரீஸையும் வின் பண்ணியிருக்கு. இந்த காணொலியில் அதை பற்றி பார்ப்போம். நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை தேர்வு செஞ்சது. அதன்படி களமிறங்கிய இங்கிலாந்து வந்து ஸ்மித் மற்றும் டக்கட். இங்கிலாந்து இந்த மூணு மேட்ச்லையுமே இந்த சீரீஸ்லேயே ஓப்பனர் வந்து ஒழுங்கான முறையில் சைன் வைக்கல. அதுதான் பிரதான முக்கிய காரணம் இங்கிலாந்து தோல்விக்கு. ஸ்மித் 5 ரன்களும் டக்கட் 8 ரன்களையும் அவுட் ஆகி வெளியேறினார். ரூட் 2 ரன். ரூட்டும் இந்த சீரீஸில் ஒழுங்கான முறையில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அடுத்த களமிறங்கிய புரூக் அவர் 6 ரன், பெத்தல் 11 ரன்னும், பட்லர் தாங்க, பட்லரும் ஓவர்டன் ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். சாம் கரன் 17 ரன்கள் எடுத்து அவுட் ஆகி வெளியேறினார். பட்லர் 38 ரன்களும், கடைசி வரையும் போராடிய ஓவர்டன் 62 பந்தில் 68 ரன், 10 ஃபோரு 2 சிக்ஸு. கார்ஸ் அவருக்கு துணையாக நின்று அவருக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்தா 36 ரன்கள் எடுத்தார். இறுதியில் இங்கிலாந்து 40.2 ஓவருக்கு 222 ரன் எடுத்த ஆல் விக்கெட் ஆனது. மொத்த விக்கெட்டும் இழந்தது. அடுத்தது களமிறங்கிய நியூசிலாந்து கான்வே மற்றும் ரவிச்சந்திரா இருவரும் ஓப்பனர் களமிறங்கினர். இருவர் ஓப்பனருடைய பார்ட்னர்ஷிப்பு மிகவும் அருமையாக இருந்தது. 78 ரனில் தான் ஒரு விக்கெட்டை போச்சு. அதுவும் அந்த ரன் அவுட் வந்து பவுலர் போட்டு அவர் கைப்பட்டு ஸ்டிக்கில் அடிக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் அன்ஃபார்ச்சுனேட்லி இது வந்து நமக்கு ஜீர்ணிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள ரன் அவுட்டு. அதனால் கான்வே வந்து அவுட் ஆகி வெளியேறினார். 44 பந்தில் 34 ரன், 2 சிக்ஸ் 2 ஃபோர். ரவிச்சந்திரா ரச்சின் சாம் கரன் பவுலில் பவுல்டாகி வெளியேறுவார். அவர் 46 ரன். யங் இந்த தடவையும் அவர் பேருக்கு தக்கன அவர் இந்த சீரீஸ்லையும் அழகான முறையில் விளையாடலை. யங் வந்து 3 பந்தில் 1 ரன்னும். மிட்சல் இவர் தாங்க இந்த சீரீஸ்லேயே கதாநாயகன். இந்த சீரீஸில் வந்து மேன் ஆஃப் the series இவருக்கு தான் கிடச்சிது. 68 பந்தில் 44 ரன்னும், லாதம் 10 ரன்களும், சாண்ட்ரே கேப்டன் அவர் தான் கேப்டன் 29 பந்தில் 27 ரன். கடைசியில் புலுக்ஸ் மற்றும் டக்னர் ரெண்டு பேரும் நியூசிலாந்து வெற்றியை உறுதி செய்தனர். நியூசிலாந்து 226 ரன்கள் 44.4 ஓவரில் 8 விக்கெட்டுக்கு 220 ரன் அடித்து இந்த சீரீஸையும் தொடரையும் கைப்பற்றியது நியூசிலாந்து. நியூசிலாந்து டீம் வந்து இப்போ நல்லா வலுவாக இருக்கிறது. இங்கிலாந்து நல்ல ஒரு டீமு இருந்தாலும் அவங்களுடைய அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த தடவை சீரீஸை இழந்துட்டாங்க. ஓகே கைஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல வீடியோவுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.